ஹரே கிருஷ்ணா. மஹா மந்திர ஜபயோகா பாகம் 4 அத்தியாயம் 6. மற்ற மதங்கள் ஜபயோகாவை ஆதரிக்கின்றனவா? ஆம், கிறிஸ்துவ மதம், இஸ்லாம் மற்றும் புத்த மதங்களிலும் பகவானின் நாமங்களை உச்சரிக்கும் ஜபயோகம் தொன்று தொட்டு வழக்கத்தில் இருந்து வந்துள்ளது. இன்றும் கிறிஸ்தவர்கள் தங்கள் ரோசரி மணிமாலையில் இறைவனின் பெயரை உச்சரிப்பதும், முஸ்லிம்கள் அல்லாவின் திருப்பெயர்களை தங்கள் திருமணி மாலையில் ஜபமாக சொல்வதும் வழக்கத்தில் காணலாம். ஜபயோகத்தை ஆதரித்து கிறிஸ்துவ மதம் கூறுவது என்ன? ரோமன்ஸ் 10.13 புனித பால் தேவனின் திருப்பெயரை கூறி அழைக்கும் ஒவ்வொருவரும் காப்பாற்றப்படுவர் என்று பகவானின் நாமம் பக்தனுக்கு பெரும் பாதுகாப்பு என்பதை உறுதிப்படுத்துகிறார். சால்ம்ஸ் 133.3 அரசர் டேவிட் சூரிய உதயத்திலிருந்து சூரிய அஸ்தமனம் வரை தேவரின் திருப்பெயர் உயர்த்தப்பட வேண்டும் என்று உணர்வு இருக்கும் நேரமெல்லாம் உன்னதமானவரின் பெயர் கூறப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்துகிறார். ஜபயோகத்தை ஆதரித்து இஸ்லாம் கூறுவது என்ன? குரான் 87.1 உன்னுடைய மிக உயர்வான இறைவனின் நாமத்தை துதிபாடு என்றும், 87.2 உன்னுடைய தேவனின் நாமத்தை எல்லாவற்றிலும் உயர்வாக துதிபாடு என்றும், 69.52 உன்னுடைய எல்லையற்ற இறைவனின் நாமத்தை ஜெபிப்பாயாக என்றும் கூறுவது இறைவனின் நாமம் எல்லாவற்றையும் விட உயர்வானது, அதுவே துதி பாடுவதில் முதன்மையானதாகவும் இருக்க வேண்டும் என்பதை வலியுறுத்துகிறது. குர்ஆன் 7.180 மிக அழகிய நாமங்கள் அல்லாவிற்கே உரியது, அவற்றால் அவரை அழையுங்கள் என்பதும் பகவான் நாமத்தின் மகிமையை கூறுகிறது. குர்ஆன் 76.26 ஆகையால் இரவு முழுவதும் அவரை துதியுங்கள் என்றும், 33.42 மேலும் காலையும் மாலையும் அவரை துதிபாடுங்கள் என்றும் கூறுவது இறைவனின் பெயர் அல்லும் பகலும் ஜபிக்கப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்துகிறது. ஜப யோகத்தை ஆதரித்து புத்த மதம் கூறுவது என்ன? அமித பிக்சா உறுதிகள் 18 புத்தர் யார் யார் நேர்மையுடன் என்னுடைய பெயர்களை உச்சரிக்கிறார்களோ அவர்கள் இறப்பிற்கு பின் என்னிடம் வருவார்கள், நான் அவர்களை சொர்க்கத்திற்கு அழைத்துச் செல்வேன் என்று நாம ஜபம் சொர்க்கத்திற்கு வழிகாட்டுவதை உறுதிப்படுத்துகிறார்.
சத்திய யுகத்தில் விஷ்ணுவை தியானிப்பதாலும், திரேதா யுகத்தில் யாகங்கள் செய்வதாலும், துவாபர யுகத்தில் கோயில் வழிபாடு செய்வதாலும் பெறக்கூடிய அனைத்து பலன்களையும் கலியுகத்தில் ஹரிநாமத்தை உச்சரிப்பதாலேயே பெற முடியும் என்று ஸ்ரீமத் பாகவதம் 12.3.52 கூறப்பட்டுள்ளது. அத்தியாயம் 7. மகாமந்திர ஜபயோகத்தின் தனிச்சிறப்புகள் யாவை? முற்றிலும் விஞ்ஞான பூர்வமானது. ஐம்புலன்களில் ஒன்றுக்கும் மேற்பட்ட புலன்கள் ஒரு குறிப்பிட்ட விஷயத்தில் ஈர்க்கப்படுமானால் மனமும் தானாகவே அதில் குவிய ஆரம்பிக்கும். உதாரணமாக, ஒருவர் ரேடியோவை விட டிவியில் அதிக ஈடுபாடு காட்டுவது இயல்பு. ஏனெனில் டிவியில் பார்த்தல், கேட்டல் ஆகிய இரு புலன்களும் ஈர்க்கப்படுகின்றன. ஆனால் ரேடியோவில் கேட்கும் புலன் மட்டுமே ஈர்க்கப்படுகின்றது. மகாமந்திர ஜப யோகாவில் வாய் பகவான் நாமத்தை கூற, காது பகவான் நாமத்தை கேட்க, கைகள் துளசி மாலையை தொட, கண்கள் பகவான் திருவுருவத்தை தரிசனம் செய்ய, மூக்கு பகவானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட மலர்கள் மற்றும் அகர்பத்தி இவற்றின் மணத்தை நுகர ஐம்புலன்களும் ஒரு சேர பகவானிடம் ஈர்க்கப்படுகின்றன. மேலும் பகவானிடம் ஈர்க்கப்படும் இச்சுவை வேறு எல்லா சுவைகளையும் விட மிக உயர்வான சுவை. ஆகையால் நிரந்தரமாக மனம் பகவானிடம் ஒன்றுகிறது. இவ்வாறாக மகாமந்திர ஜபயோகம் முற்றிலும் விஞ்ஞான பூர்வமானது. கலியுக தர்மம் ஹரிநாம சங்கீர்த்தனம். ஸ்ரீமத் பாகவதம் சத்தியயுகத்திற்கு தியானத்தையும், திரேதாயுகத்திற்கு யாகத்தையும், துவாபர யுகத்திற்கு கோயில் வழிபாட்டையும், கலியுகத்திற்கு ஹரிநாம சங்கீர்த்தனத்தையும் யுக தர்மங்களாக குறிப்பிட்டுள்ளது. அதாவது கலியுகத்தில் அதிக பலன் தரக்கூடியது மகாமந்திர ஜபமே ஆகும். தியானம் அஷ்டாங்க யோகத்தின் 7வது அங்கம். முதல் 2 அங்கங்களான யம நியமங்களை கலியுகத்தில் தாண்டுவது கனவே. தியான யோகத்திற்கு இன்றியமையாத தனிமையான இடமும் ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் வாழ்நாளும் குவிந்த மனமும் 100க்கு 100 தூய்மையான வாழ்வும் பரிபக்குவமான சூழ்நிலையும் கலியுகத்தில் பெறுவதற்கு அரிதானது. யாகம் செய்ய தேவைப்படும் குறையில்லாத மந்திரங்களை உச்சரிக்கும் முனிவர்கள் தகுதி வாய்ந்தவர்களுக்கு தானம், யாக முறைகள் இவை கலியுகத்தில் மிகவும் சிதிலமடைந்த நிலையில் உள்ளது. அதனால் கலியுகத்தில் செய்யப்படும் யாகங்கள் விரும்பிய பலனை அளிப்பதில்லை. கோயில் வழிபாடு கலியுகத்தில் மிகவும் கீழ்நிலையை அடைந்துள்ளது என்பது கண்கூடான உண்மை. பெரிய கோயில்களை கட்டுவதோ, அவைகளை குறையின்றி நிர்வகிப்பதோ, பூஜை நைவேத்தியங்கள் செய்ய தகுதி வாய்ந்த அந்தணர்களை பெறுவதோ, பகவானின் சேவைகளையும் திருவிழாக்களையும் குறையின்றி நடத்துவதோ எவ்வளவு கடினம் என்பது எல்லோரும் அறிந்த உண்மை. ஆகவே பல கோயில்கள் மூடப்பட்டுள்ளன மற்றும் பல கோயில்கள் கோயில்களாக செயல்படுவதில்லை. ஆனால் மகாமந்திர ஜப யோகம் செய்ய எவ்வித கட்டுப்பாடும் இல்லை, காசும் தர வேண்டியதில்லை, குறைபட செய்தாலும் எதிர் விளைவுகள் இல்லை. ஆகவே புத்தி மந்தமாகவும் சோம்பேறித்தனம் அதிகமாகவும் உள்ள இக்கலியுகத்தில் செய்யக்கூடிய ஒரே யோகம் மகாமந்திர ஜப யோகம் மட்டுமே. ஹரே கிருஷ்ணா. இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். இனி அடுத்த பதிவில் மகாமந்திர ஜபயோகத்தில் மட்டுமே பொய் ஆணவம் விடுபடுகிறது என்பதை பற்றி வாசிக்கலாம். ஹரே கிருஷ்ணா.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிபிகேஷன் பெல்லை அழுத்துவதன் மூலம் அடுத்த அடுத்த பதிவுகள் உங்களை வந்தடையும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றி கேட்டு மகிழ்வோம். ஹரே கிருஷ்ணா.